ஸ்ரீ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டோர் நமது மதுரையில் ஜூன் 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
இனி வீட்டுக்கு மாச மளிகை பொருட்கள் வாங்க அங்க இங்கன்னு அலைய வேணாம். நேரா ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டோருக்கு வாங்க.
திறப்பு விழாவை முன்னிட்டு 1000 ரூபாய்க்கு மேல் மளிகை பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் சிறப்பு பரிசு உண்டு. வீட்டிற்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் ஒரே இடத்தில், அதுவும் மிக குறைந்த விலையில்.
அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், எண்ணெய் வகைகள், மசாலா வகைகள், காஸ்மெட்டிக்ஸ் பொருட்கள், கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்ஸ்னு என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்க இருக்கு.
மாசத்திற்கு தேவையான மளிகை லிஸ்ட வாட்ஸ்அப் பண்ணா போதும், நாங்களே இலவசமா டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
தினமும் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் மற்றும் பழ வகைகள் மார்க்கெட் விலைக்கே கிடைக்கும்.
திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு மொத்தமாக வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் உண்டு.
ஸ்ரீ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டோர்ல மளிகை பொருட்கள் வாங்குங்க, உங்க பணத்தை மிச்சப்படுத்துங்க.
ஸ்ரீ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டோர், மதுரை மீனாட்சி, மக்களின் மகிழ்ச்சி.
Plot number 13, MST complex, கோவில் பாப்பாக்குடி பிரிவு, மதுரை.
கிளை நம்பர் 116A, தெற்கு மாரட் வீதி, மதுரை. தொடர்புக்கு 7373709777.